Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை பொழுதை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த காலை வேளையில கூட ஆவியானவர் உங்களோடும் என்னோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழி 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் 2ஆம் வசனத்திலும், என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளையை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளையையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஆமேன். கர்த்தர் எவ்வளோ ஒரு அழகாக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கார் பாருங்க. என் மகனேன்னு, அருமையான சகோதரனே, அருமையான சகோதரிகளை, உங்களுக்கு தான் ஆவியானவர் சொல்கிறார். கர்த்தரோட வார்த்தைகளை காத்துக்கொள்ளுங்க. வார்த்தையில வளரணும். அந்த வார்த்தையில உள்ள வெளிச்சத்துல நம்ம ஓடணும். அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற அநேக கருப்பொருளை கண்டுபிடிக்கணும். ஒரு வேதத்தை எடுக்கும்போது என் மகனே, என் மகனே அப்படிங்கும்போது அழகா ஆவியானவர் சொல்றாரு பாருங்க. என் மகனே அப்படின்ற, என் மகளே அப்படின்னு ஆவியானவர் கூப்பிடுகிறார். அப்ப அவர் கூப்பிடும் போது அவரோட வார்த்தைக்கு, அவரோட வார்த்தையில அவ்வளோ ஒரு மகிமை இருக்கு, அவ்வளோ ஒரு பிரசன்ஸ் இருக்கு, அவ்வளோ ஒரு அபிஷேகம் இருக்கு. அந்த வார்த்தைக்கும் காத்து அவரோட கட்டளை அவர் கொடுக்கிறார். அநேக கட்டளைகள் கொடுத்து அந்த இதுல முதலாவது கட்டளை கொடுக்கும்போது அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிங்க. ஏசப்பா என்ன சொல்றாரோ அதுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் அந்த கட்டளை கொடுத்த கட்டளையை நீங்க காத்து பத்திரப்படுத்தி நீங்க நடக்கும்போது அப்பொழுது அவரோட போதகத்தையும் கண்மணி போல் காத்துக்கொள்ளுங்களாம். எப்படி உங்கள் கண் இமையை காத்துக்கொள்வீங்க? அந்த கண்ணுல ஒரு தூசி விழுந்தா உங்களோட கண்ணை போட்டு எவ்வளோ கசக்கசப்பீங்க. அது மாதிரி கசக்காம அளவுக்கு அந்த கண்ணின் இமையை எவ்வளோ பத்திரமா பாதுகாத்துக் கொள்கிறோமோ அதே போல அந்த வார்த்தையை காத்துக்கொள்ளுங்க. அவரோட கட்டளையை காத்துக்கொள்ளுங்க. அவர் போதிக்கிற போதிப்பை காத்துக்கொள்ளுங்க. எந்த வழியில நடக்கணும், நீ எப்படி பேசணும், நீ என்ன உடுத்தணும், நீ என்ன சாப்பிடணும், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார். நீங்க ஆவியானவர்கிட்ட கேட்டு பாருங்களேன். உலகத்தான்ட்ட போய் நீங்க நின்னுகிட்டு அந்த இதுன்னு கேட்கறத விட கர்த்தரோட வார்த்தையை கேளுங்க. கர்த்தரோட வார்த்தை பொய் சொல்லாது. அது சொல்லியும் செய்யாது இருக்குமோ என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்கும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கார். கர்த்தர் கண்டிப்பா செய்து முடிப்பார். முதலாவது நீங்க கேட்க வேண்டியது, கர்த்தர் உங்களை கூப்பிடுறாரு, என் மகளே, மகனே, என் வார்த்தையை முதல்ல கேளுங்க. என் வார்த்தைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீ கவனித்து நட. ஆரம்ப ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் நான் சொன்ன வார்த்தைகளை நீ படித்து தியானித்து உன் இருதய பலகையில எழுது என்று சொல்கிறார் கர்த்தர். இந்த காலை வேளையில வருஷத்தின் கடைசியில வந்தாலும் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கார் உங்களுக்காக. அந்த வார்த்தையை காத்து கொள்ளுங்க. அவரோட கட்டளையை கை கொள்ளுங்க. அவரோட போதகத்தை ஒரு நாளும் தள்ளாமல் அதை கண்மணி போல நீங்க பாதுகாத்து கொள்ளுவான். அப்பொழுது நீ பிழைப்பாய் அப்படின்ற. அப்பனா நான் பிழைக்க மாட்டேனா? கேள்வி இல்லைங்க. நீங்க கண்டிப்பா எப்பொழுதுமே பிழைப்பீங்க. அந்த வார்த்தையில போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் அதிகமான ஒரு அபிஷேகத்தின் வல்லமைக்குள்ள கடந்து போக தேவன் கிருபை செய்வாருங்க. ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட தகப்பனே எங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. முதலாவது இது எங்களுக்கு தான் தகப்பனே. உங்களோட வார்த்தைகளை நாங்க கைப்பிடித்து அந்த வார்த்தைகள் உள்ள வல்லமைகளை எங்கள் இருதய பலகையில எழுதணும் சுவாமி. அதற்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க டாடி. அப்பா, இந்த ஞானம் இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடாது டாடி. அப்பா, இது ஃபுல் அப்பா தகப்பனே எங்கள் சிந்தனையை தகப்பனை மேற்கொண்டு கர்த்தரோட ஞானம் எங்களை நிரப்பப்படணும் டாடி. இந்த காலை வேளையில எங்களுக்குள்ள தகப்பனை அந்த ஞானத்தினால நீங்க நிரப்புங்க, கிருபையால நிரப்புங்க, மகிமையினால நிரப்புங்க, அபிஷேகத்தினால நிரப்புங்க. அந்த வார்த்தையில் உள்ள வெளிச்சங்களை கண்டுபிடிக்க அப்பா எங்களுக்குள் அந்த பிரகாசத்தை ஊற்றுவதற்காக இந்த காலை வேளையில உமக்கு நன்றி சொல்லி சொத்தரிக்கிறோம் டாடி. இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்த தேவாதி தேவன் என் கர்த்தாதி கர்த்தருக்கே துதியும் கனமும் மகிமை செலுத்துகிறோம் டாடி. அடியால் சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.